Hi friends, welcome to Akampuram. இன்னைக்கு நம்ம ஒரு ரொம்ப ஈஸியான ரோஸ் மில்க் ரெசிபி பார்க்க போகிறோம். இன்னைக்கு நான் என்னோட அம்மா கூட பண்ண போகிறேன்.
Thank you கனி. இன்னைக்கு நம்ம ரொம்ப சிம்பிளான ரோஸ் மில்க் ரெசிபி பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப ஆரோக்கியமானதும் கூட. இது வந்து மனசை அமைதிப்படுத்தும். இதில் anti oxidants and anti inflammatory ப்ராப்பர்ட்டிஸ்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்புறம் அசிடிட்டி இருந்தால் அவங்க இதை குடிச்சா நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம இதை ஆரோக்கியமாக இன்னைக்கு எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம ரோஸ் மில்க் பண்ணுறதுக்கு 2 கப்பு பால் எடுத்து வச்சுருக்கோம். இது வந்து குளிரூட்டப்பட்ட பால். ஃப்ரிட்ஜில் இருந்து அப்படியே எடுத்து இதில் ஒரு கப்பும் இந்த இதில் ஒரு கப்பும் நான் ஊற்றி வச்சுருக்கேன். இந்த பாலை நான் காய்ச்சலை, இங்கே வந்து அப்படியே ஹோல் மில்க்குன்னு கிடைக்கிது, கொழுப்பு எடுக்கப்படாத பால். அதை அப்படியே நான் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ வந்து உங்களுக்கு பாலை காய்ச்சணும்னா பாலை நல்லா காய்ச்சிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துட்டு அதில் வந்து இப்போ குளிர்ந்த பாலை இதில் ஊற்றிக்கோங்க.
இப்போ நம்ம வந்து நம்மளோட பாலில் வந்து ரோஸ் வாட்டர் போட போகிறோம். நம்ம வந்து இது கடையில் வாங்கினோம். நம்ம ஒரு கப் பாலுக்கு 1 டீஸ்பூன் ரோஸ் வாட்டர் போட போகிறோம். அடுத்து நம்ம வந்து ஹனி போட போகிறோம். உங்களுக்கு பிடிச்ச அமௌண்ட்டை போடுங்க. நம்ம ஒரு கப் பாலுக்கு நம்ம 2 டீஸ்பூன் ஹனி போட போகிறோம்.
இப்போ இந்த பாலில் நம்ம தேன் கலந்துருக்கோம், அப்புறம் ரோஸ் வாட்டர் கலந்துட்டோம். இது ரெண்டையும் நல்லா கலந்து விடுறோம். எனக்கு இதில் கலர் அதெல்லாம் சேர்க்கணும்னு ஒன்றும் எனக்கு இது இல்லை, நான் இப்படியே குடிச்சிருவேன். இதை கார்னிஷ் பண்ணுறதுக்கு சில ரோஸ் பெட்டல்ஸ் எடுத்து வச்சுருக்கேன், அதை நான் அப்படியே போடுறேன்.
ஆனால் எனக்கு இது கொஞ்சம் போரிங்காக இருக்குது, அதனால நான் கொஞ்சம் ஃபுட் கலர் ஆட் பண்ண போகிறேன். நான் ஒரு ட்ராப் ஆட் பண்ண போகிறேன்.
இது எங்கள் வீட்டிலே வந்த ரோஜா பூ, அந்த பெட்டல்ஸை கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு இதில் போட்டிருக்கேன். இப்போ கனிக்கு வந்து ஃபுட் கலர் போடுறோம். பாருங்கள், ரோஸ் கலர் வந்துருச்சு. ரோஸ் மில்க் ரெடி ஆயிடுச்சு. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆரோக்கியமானது. இதில் நான் வந்து கலர் எதுவுமே போடலை, வெறும் பால், தேன், ரோஸ் வாட்டர் 3 தான் இதில் இருக்குது. தேன் வந்து உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ இன்னும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த குழந்தைங்களுக்கு பிங்க் கலர் வேணும்னா நீங்கள் ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப ரிஃப்ரெஷிங்காக இருக்கும். நீங்கள் கோடை காலத்தில் இது நல்லா குடிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும்.
இது ரொம்ப நல்லா இருக்கு. எனக்கு ரெண்டுமே வேணும். நான் யாரு கூடயும் ஷேர் பண்ண வேணாம். எனக்கு
கனி.
சாரி. வந்து எனிவே உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் இன்னும் வீடியோ அகம்புறம்லேருந்து பாருங்கள். நம்ம இப்போ வந்து ஒரு மியூசிக் சேனல் ஆரம்பிச்சிருக்கோம், அகம்புறம் மியூசிக். அதுலேயும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் டைம் பார்க்குறோம். பாய்.